அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு 1 கிராம் கோல்டுல லக்ஷ்மி வச்ச கேரளா செட்டு பாக்குறோம் உறவுகளே. பார்க்கறக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஆரம் நெக்லஸ் செட்டா கொடுத்துருவோம். ஜிம்கி வேணா எக்ஸ்ட்ரா நீங்க எடுத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம் உறவுகளே. பார்க்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். ஒரு வருஷம் கேரண்டி. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த செட்டு வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே திருப்பி எடுத்துக்குவோம். இதை நீங்க நாலு துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு வாங்கிக்குவோம் உறவுகளே. இந்த செட்டு ரொம்பவும் ஃபாஸ்ட் மூவிங் உறவுகளே. அதிகமா இந்த கேரளா உறவுகளுக்கு, இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோயில் இந்த உறவுகளுக்கெல்லாம் இந்த செட்டு ரொம்பவும் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த செட்டு வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட பிரைஸ் சொல்லிடுறோம், ஓகேன்னு சொல்லுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட நம்ம கடைக்கு வாங்க. 1 கிராம் ஜுவல்ஸ்ல இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நேர்ல வந்து பிடிச்சத அள்ளிட்டு போங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.